மண்ணானாலும் ஷீரடி மண்ணில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் குருஸ்தானத்தில் மரமாவேன். மண்ணானாலும் ஷீரடி மண்ணில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் குருஸ்தானத்தில் மரமாவேன். கருங்கல்லானாலும் துவாரகமாயியில் கல்லாவேன். கருங்கல்லானாலும் துவாரகமாயியில் கல்லாவேன். பசும் புல்லானாலும் சாயி அருளால் புல்லாவே நான். மண்ணானாலும் ஷீரடி மண்ணில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் குருஸ்தானத்தில் மரமாவேன். பொன்னானாலும் பாபா மேனியில் பொன்னாவேன். பனி பூவானாலும் பாபா கழுத்தில் பூவாவேன். பொன்னானாலும் பாபா மேனியில் பொன்னாவேன். பனி பூவானாலும் பாபா கழுத்தில் பூவாவேன். தமிழ் பேச்சானாலும் பாபா பேசும் மொழியாவேன். மனம் பித்தானாலும் பாபா அருளால் பித்தாவே நான். மண்ணானாலும் ஷீரடி மண்ணில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் குருஸ்தானத்தில் மரமாவேன். சொல்லானாலும் சாயென்றொலிக்கும் சொல்லாவேன். பழ சுவையானாலும் அன்னதானத்தில் சுவையாவேன். சொல்லானாலும் சாயென்றொலிக்கும் சொல்லாவேன். பழ சுவையானாலும் அன்னதானத்தில் சுவையாவேன். அருள் முத்தானாலும் வீடும் பேரும் உண்டாவேன். அருள் முத்தானாலும் வீடும் பேரும் உண்டாவேன். தனி உயிரானாலும் சாயி அருளால் பயிராவே நான். மண்ணானாலும் ஷீரடி மண்ணில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் குருஸ்தானத்தில் மரமாவேன்.